உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அவர் வல்லவரே என்றும் நல்லவரே, நன்மைகள் குறையாதே. அவர் வல்லவரே என்றும் நல்லவரே, நன்மைகள் குறையாதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அன்னாளில் தம் பாதம் அமர்ந்து அன்னாளின் ஜெபம் கேட்டார். அன்னாளின் தம் பாதம் அமர்ந்து அன்னாளின் ஜெபம் கேட்டார். அநாதையாய் தவித்த, அநாதையாய் தவித்த அந்த ஆகாரின் துயர் துடைத்தார். அந்த ஆகாரின் துயர் துடைத்தார். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. பாவத்தில் இருந்த உன்னை பரிசுத்தமாக்கியவர். பாவத்தில் இருந்த உன்னை பரிசுத்தமாக்கியவர். தாழ்மையில் கிடந்த உன்னை, தாழ்மையில் கிடந்த உன்னை தம் தயவால் தூக்கியவர். தம் தயவால் தூக்கியவர். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. இயேசு உன் முன் நடந்தால் நீ யோர்தானில் நடந்திடலாம். இயேசு உன் முன் நடந்தால் நீ யோர்தானில் நடந்திடலாம். விசுவாசம் உனக்கு இருந்தால், விசுவாசம் உனக்கு இருந்தால் அந்த எரிகோவை தகர்த்திடலாம். அந்த எரிகோவை தகர்த்திடலாம். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்க உள்ளம் கலங்கவே வேண்டாம். வேதம் கூறுகிறது, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக. தேவனுக்கு விசுவாசமா இருங்கள், ஏசப்பாவுக்கு விசுவாசமா இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.